விடாமுயற்சி ரிலீஸ் தேதிக்கு பின்னால் உள்ள பெரிய பஞ்சாயத்து. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன். விடாமுயற்சி படத்துக்கு முன்னால் அஜித் தற்போது நடித்து வரும் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகிடும் என எதிர்பார்த்த நிலையில் திடீரென விடாமுயற்சி படம் பிப்ரவரி 6ஆம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் என்று ட்ரெய்லருடன் அறிவிப்பு வந்தது. இதற்கிடையில் கடந்த ஒரு மாதமாக நடைபெற்ற பஞ்சாயத்து முடிவுக்கு வந்ததால் இப்பொழுது அவசரமாக தேதியை அறிவித்துள்ளனர். 1997ஆம் ஆண்டு வெளிவந்த ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் கதையின் தழுவல் தான் இப்பொழுது அஜித் நடிப்பில் உருவாகியுள்ள விடாமுயற்சி படம். இந்த படத்தின் உரிமை பிரமவுண்ட் பிக்சர்ஸ் நிறுவனத்திடம் இருந்துள்ளது. விடாமுயற்சி கதையை அறிந்த அவர்கள் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இதனால் சுமார் 100 கோடிகள் வரை அபராதம் கோரி வழக்கு தொடரப்போவதாகவும் அறிவித்திருந்தனர். லைக்கா தரப்பு தான் இயக்குனர் மகிழ் திருமேனியிடம் பிரேக் டவுன் படத்தை சிபாரிசு செய்து எடுக்க சொல்லியிருக்கிறது. முறைப்படி அனுமதியும் வாங்கவில்லை. அதனால் இப்பொழுது பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது லைக்கா. 10 கோடி ரூபாய் கொடுப்பதாக பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அதுவும் போக விடாமுயற்சி படத்தின் லாப கணக்கில் 10 முதல் 20% தருவதாகவும் இவர்கள் நடத்திய பஞ்சாயத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதனால் தான் அவசர அவசரமாக இப்பொழுது பிப்ரவரி 6ஆம் தேதியே ரிலீஸ் செய்ய உள்ளனர். அஜித்தின் அடுத்த படமாகிய குட் பேட் அக்லி ஏப்ரல் 10ஆம் தேதி வெளிவர இருக்கிறது. பல படங்களை தயாரித்து சினிமா உலகில் நம்பர் 1 நிறுவனமாக வலம் வருபவர் லைக்கா. இவர்களுக்கு கூட ஒரு படத்திற்கு முறையான அனுமதி வாங்கிய பின் தான் அந்த கதையில் உரிமை கொண்டாட முடியும் என்பது கூட தெரியவில்லை. இப்பொழுது பாரமவுண்ட் பிக்சர்ஸ் மூலம் பாடம் கற்றுக்கொண்டுள்ளது லைக்கா.